அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மன உடம்பு, அதில் சக்கரங்கள் என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த சித்தநெறி என்பது என்னன்னு பார்க்குறோம். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், மனிதனுடைய பல உடம்புகளிலுள்ள ஆதாரங்களை ஒன்றோடு ஒன்று இணைப்பதற்கு செய்யும் யோக பயிற்சி முறையே சித்தநெறி எனப்படும். இம்முறையில் முக்தி அடைந்தவர் வித்தக சித்தர்கள் எனப்படுவர். அவ்வாறு முக்தியும் சித்தியும் ஒரு சேர பெற்ற பலரும் ஒரு சிலர் உலகின் விகாச முறையை நடத்தி வைக்கும் அதிகார முத்தராவர். அக்கூட்டத்தில் உள்ளோரே உலகோருக்கு குருநாதர்களாக வந்து பக்குவமடைந்தோருக்கும் பயிற்சி கொடுத்து அவருக்கு ஆபத்து நேராத முறையில் அவரை யோக நெறிக்கு பழகி அவரை பூரண மனிதராக்குவர். சப்தரிசிகள் எனப்படுவர் இந்த திருக்கூட்டத்தை சேர்ந்தவரே. சப்தரிசிகள் பண்டு இருந்ததாக நாம் நினைக்கிறோமே தவிர இன்று அவர்கள் பீடத்தில் வெறு ரிஷிகள் இருந்து ஆண்டு வருகின்றனர் என்றும் உலக பள்ளியை நடத்தி வருகிறார்கள் என்றும் நமக்கு மனதில் தோன்றுவதில்லை. அவர்கள் இன்று நம் கண்ணுக்கு தென்படாமையே அதற்கு காரணமாக அமைகிறது. இன்று அவர்கள் மக்களுடன் ஊடாராய் இருக்கிற காரணம் மனித வர்க்கத்தின் பக்குவ குறைவும் லோகாயுத முயற்சிகளின் மும்முரமே எனப்படுகிறது. மக்கள் குலம் பட்டு படிந்து சிறிது காலம் மனம் மாறிவிடுமென்று அடுத்து 1000 வருஷங்களுக்குள்ளாக இம்மகரிஷிகளும் இன்னும் பல தேவர்களும் பண்டு போல் திரும்பவும் மக்களிடையே உலாவுவர் என்றும் அனுபவ ஞானிகள் கூறுகின்றனர். ஆலயங்களில் நடைபெறும் திருவிழாக்களின் பல பொருட்களுள் ஒன்று இந்த சித்த நெறிகளுள் ஒன்றாகும். ஆன்ம முன்னேற்றத்திற்கும் முக்தி நிலையுமாம். அன்றாட ஆலய வழிபாடும் அது அறிகுறியாக உணர்த்தும் ஒழுக்கத்தோடு ஒட்டிய உலக வாழ்க்கையும் மனிதனை முக்தி நிலைக்கு சேர்க்கும் சுற்றுப்பாதையும் ஆகும். அது பொதுமறை, பொதுவான முறை. ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகளாகிய கொடியேற்ற திருவிழாக்களோ அவனை முக்தியிற் சேர்ப்பிக்கும் செங்குத்தான குறுக்கு பாதைகளே ஆகும். அங்கு ஆசாரியர் கொடியேற்றுவது குருநாதர் பக்குவமான மக்களிடம் குண்டலினியை எழுப்புவதற்கு குறிக்கும். முதல் திருநாளன்று அன்ன உடம்பும் பிராண உடம்பும் அவற்றின் ஆதாரங்களும் பூரண நிலையடையும். இரண்டாவது நாளன்று இச்சையுடம்பும் மூன்றாவது நாளன்று அவனுடைய உருவமான உடம்பும் அருவமான உடம்புகளும் பண்பட்டு பண்பட்டு பொலிந்து விளங்கும். நான்காம் நாள் திருவிழாக்களில் அவனுடைய விஞ்ஞான உடம்பும் ஐந்தாம் நாட்களில் அவனுடைய ஆனந்தமய கோஷமும் பூரண பிரக்ஞையும் மாறும்.
பூரண பிரக்ஞையுறும். அப்போது அவன் அன்பு, அறிவு, ஆற்றல் மூன்றிலும் மக்களும் தேவரும் மெச்சும் நிலை எய்துவான். இறைவனோடு இரண்டர கலந்து நிற்பான். பிறப்பிறப்பை கடந்தவன், பேரின்ப பிளப்பாய் நிற்பவன் ஜீவன் முக்தர் என்று பெயர் பெறுவான். அதனை விளக்குவதே ரிஷப வாகன காட்சியும் கருட சேவையும் ஆகும். இந்த ஜீவன் முக்தர்கள் ஒரு சிலர் தம் பிறவி பிணியை கடத்தலாயின் உலக நன்மையின் பொருட்டு மாறி மாறி உலகில் பிறந்து இறைவனுடைய விகாச முறை திட்டத்தை யுகங்கள் தோறும் இங்கு நடத்தி கொண்டிருப்பர். அவரே அதிகார முக்தர் என்று அழைக்கப்படுவர். அவருடைய திருக்கூட்டத்தை பலவடியார் கூட்டம் என்றும் வித்தக சித்தர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். இவர்கள் ஆறாம் திருநாளன்று அதிகார முக்தருக்குரிய சில பேறுகளை பெறுவர். ஏழாம் நாளன்று அவர்கள் படைத்தல், காத்தல், அழித்தல் என முத்தொழில்களுக்குரிய அதிகாரியாக ஆகுவர். அதனை குறிப்பதே அன்று இறைவன் பிரம்மா, விஷ்ணு, ருத்ர சங்கங்கள் என்று மூன்று முகூர்த்தங்கள் முற்பாடு செய்தல், ஏழுக்கு மேலுள்ள நிலைகள், சூரிய மண்டலத்திற்கு கப்பாற்பட்ட அண்டத்திற்குரிய நிலைகள், அண்டத்தில் உறுப்புகளையும் உலகங்களையும் புவனங்களையும் உருவகப்படுத்தி காட்டுவதே ரதம் அல்லது தேரோட்டம் ஆகும். இதுதான் அந்த சக்கரங்கள் பற்றிய விளக்கம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.